மகளோட தலையில சிசிடிவி மாட்டி இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு அப்பா கண்காணிக்கிறாரு என்று சொன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க. பாகிஸ்தான்ல பெண் ஒருவர் தலையில சிசிடிவி கேமராவோட வலம் வந்திருந்ததை பார்த்து அனைவரும் வியந்திருக்காங்க.
What's that?
நவீன தொழில்நுட்பம் காரணமாக சிசிடிவி கேமரா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக உள்ளது. கொலை, கொள்ளை போன்ற சம்பவங்களில் குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் சிசிடிவி கேமரா முக்கிய பங்கு வகிக்கின்றது. எதுக்காக இவ்வாறு நடந்து கொள்றாங்க என்று விசாரிச்ச டைம்ல தான் பாகிஸ்தானில தனது மகளின் பாதுகாப்பிற்காக அவரோட தலையில தந்தை ஒருவர் சிசிடிவி கேமராவையே பொருத்திருக்காரு அப்படின்னு தெரிய வருது. இருபத்தி நான்கு மணி நேரமும் வாரதீதில ஏழு நாளும் இயங்குற மாதிரி அந்த பொண்ணோட தலையில முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல படம் பிடிக்கிற சிசிடிவி கேமரா ஒன்றையதான் அவர் பொறுத்திருக்கார். தனக்கு எந்த விதத்திலும் ஆபத்து நெருங்கிவிடக் கூடாது என்பதற்காகவே இவ்வாறான ஒரு செயலை தனது தந்தை செய்துள்ளதாக அப்பெண் தெரிவித்திருக்கிறார். மேலும் தனது தந்தை எது செய்தாலும் அதை முழு மனதுடன் ஏற்பேன் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். Bye bye. Thank you.